உலக அரசியலில் மீண்டும் ஈரானும் அமெரிக்காவும் நேருக்கு நேர் மோதிக்கொள்ளும் சூழல் உருவாகியுள்ளதா? என்ன நடக்கிறது அங்கே? முன்னாள் CIA அதிகாரி ஜான் கிரியாகோ கூறுகையில், ஜார்ஜ் HW Bush காலம் முதல் இன்று வரை பதவியிலிருந்த ஒவ்வொரு அமெரிக்க அதிபரையும் ஈரானை தாக்குவதற்கு கடந்த 36 வருடங்களாக இஸ்ரேல் இடைவிடாது வற்புறுத்தி வந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். ஈரானில் நிலவும் பொருளாதார நெருக்கடி மற்றும் விலைவாசி உயர்வுக்கு எதிராக மக்கள் வீதிகளில் இறங்கி போராடி வருகின்றனர். இந்த சூழலில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒரு கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளார். ஈரான் அரசு போராட்டக்காரர்களை வன்முறையால் ஒடுக்க நினைத்தால் அமெரிக்கா சும்மா இருக்காது என்று அவர் கூறியுள்ளார். ஈரானில் நடக்கும் சிறிய பிரச்சனைகள் கூட உலக அளவில் பெரிய செய்திகளாக ஊதிப் பெருக்கப்படுகின்றன. பெரும்பாலான சர்வதேச ஊடகங்கள் தகங்கள் குறிப்பிட்ட சில சக்திகளின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் செய்திகள் சமமாக வெளியிடப்படுவதில்லை. அதே சமயம் முழு வீடியோவை இதே யூடியூப் சேனலில் பார்க்கவும். அதிக தகவலை இந்த சின்ன யூடியூப் ஷர்ட்ஸில் கொடுக்க முடியவில்லை.